ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம cinema news நம்ம thalapathy பற்றி தாங்க பார்க்குறோம். thalapathy அப்படின்னா வந்துட்டு sarkar படம் தான். ஸோ sarkar படம் வந்து ரிலீஸ் ஆகி எல்லா மனுஷனும் பெரிய இடம் பிடிச்சது, சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த படத்துக்கு அப்புறம் நெக்ஸ்ட் thalapathy என்ன படம் நடிக்க போறாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஸோ என்ன படம் நடிக்க போறாரு அப்படின்னா thalapathy 63. ஸோ எல்லா ஃபேன்ஸ்க்கும் ட்ரீட் தர மாதிரி மறுபடியும் atlee யோட இணைஞ்சிருக்காங்க. ஸோ atlee யோட டைரக்ஷனில் mersal theri வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் கொடுத்தது. அண்ட் மறுபடியும் அவங்க இணையறாங்க தேர்ட் டைமா. ஸோ இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ags வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அண்ட் ags ஓட அர்ச்சனா கல்பதி நான் thalapathyயோட பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னும் ஒரு சூப்பர் டூப்பரான விஷயம் இந்த படத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமெடியன் விவேக் வந்து இந்த படத்தில் 10 வருஷத்துக்கு அப்புறம் thalapathy கூட இணையறாங்க. ஆல்ரெடி விவேக் அப்படின்னாலே வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்துக்குமே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் மிஸ் பண்ணாங்க. ஸோ மறுபடியும் ஒரு காமெடியான களமிறங்குறாங்க நம்ம thalapathy கூட. ஸோ கண்டிப்பாக thalapathyனால எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். இதில் அவரும் சேர்றாருன்னா இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் வந்து பூஸ்ட் ஆகும் இல்லையா? ஸோ இந்த படத்துக்கு வந்து நம்ம ரூபன் தான் வந்து எடிட்டராக இருக்காங்க. அண்ட் மறுபடியும் நம்ம AR Rahman வந்து கம்போஸ் பண்ண போகிறாங்க. இதான் mersal ஆகட்டும், அதுக்கப்புறம் இப்போ sarkar, இந்த ரெண்டு படத்துலையுமே வந்துட்டு சாங்ஸ் வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லும். ஸோ இந்த படத்துலையும் அதே மாதிரி சாங்ஸ் இருக்கும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கப்படுது. அண்ட் thalapathy 63 வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து நெக்ஸ்ட் இயர் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் ஜான்வரி வந்து ஸ்பெஷலாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்துக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அண்ட் thalapathy 63க்காக எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது, மாஸ் இருக்குது அப்படிங்கிறது இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் காமிங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல்ல டாங்னு தட்டிடுங்க. Until then, tata, bye bye, take care. சொல்றது கிருஷ்ணன்.